India Australia Boxing Day test match வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சது. மேட்ச்ல டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா டெபுட்டன்ட் சாம் கான்ஸ்டாஸோட ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஹேசல்வுட்டுக்கு பதில் ஸ்காட் போலன் வந்து ஆடினாரு. இந்தியா தரப்புல ஒரே ஒரு சேஞ்ச் தான், சுப்மன் கில்லை டிராப் பண்ணிட்டு வாஷிங்டன் சுந்தரா ஆடியிருக்காங்க. எல்லாருமே வந்து நிதிஷ் ரெட்டியை டிராப் பண்ணிட்டு வாஷிங்டன் சுந்தர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தப்ப சுப்மன் கில்லை டிராப் பண்ணியிருக்காங்க. சுப்மன் கில் பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் நல்லா விளையாடினாலும் கடைசியா ஓவர்சீஸ்ல வந்து அவர் பெருசா ரன் அடிக்கவே இல்லை. அதனால வந்து அவரை டிராப் பண்ணிட்டாங்க. பேட்டிங் பண்ண ஆரம்பிச்ச ஆஸ்திரேலியால வந்து SAM KONSTAS வந்து பும்ராவை எடுத்த உடனே அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாரு. ரிவர்ஸ் ஸ்கூப் அது இது நாடி எடுத்துமே பேட்ல மாட்டல. ஆனா அதுக்கு அடுத்து பும்ராவை கரெக்டா அட்டாக் பண்ணி ரிவர்ஸ் ஸ்கூப்பும் அப்புறம் ஸ்லிப்புக்கு மேல ஒரு ஸ்கூப்பும் அடிச்சு மலமலன்னு ரன் அடிக்க ஆரம்பிச்சாரு SAM KONSTAS. முக்கியமா பும்ரா வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 டெஸ்ட் பவுலர். அப்படி இருக்கிற பவுலரை சாம் கான்ஸ்டாஸ்ங்கிற டெபுட்டன்ட் 19 வயசே ஆன ஒரு பையன் அதிரடியா ஆடினது யாருமே எதிர்பார்க்கல. முக்கியமா டெஸ்ட் கரியர்ல பும்ரா வந்து சிக்ஸ் கொடுத்ததே இல்லை. ஆனா அவர் கொடுத்த முதல் சிக்ஸ் வந்து இந்த மேட்ச்ல தான் நடந்தது. SAM KONSTAS சூப்பரா விளையாடி 65 பால்ல 60 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்த மார்னஸ் லாம்புஷேன் நிதானமா விளையாட உஸ்மான் கவாஜா 50 எடுத்து அவுட் ஆனாரு. ஜஸ்பிரீத் பும்ரா உஸ்மான் கவாஜாவை அவுட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து மார்னஸ் லாம்புஷேனும் அவரோட 50 அடிச்சாரு. ஸ்டீவ் ஸ்மித்தும் அவரும் ரொம்ப நல்லா பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடி ஆஸ்திரேலியாவை மறுபடியும் ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டு போனாங்க. ஏன்னா ஸ்டீவ் ஸ்மித்துமே வந்து ஒரு நல்ல டச்ல இருந்த மாதிரி ஆடினாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து மார்னஸ் லாம்புஷேனை வந்து அவுட் பண்ண அதுக்கு அடுத்து சீட்டுக்கட்டு மாதிரி அடுத்தடுத்து 3 விக்கெட் விழுந்தது. மார்னஸ் லாம்புஷேனுக்கு அடுத்து வந்த travis head வந்து டக் அவுட் ஆகி போக அவருக்கு அடுத்து வந்த மிச்சல் மார்ஷும் சீக்கிரம் அவுட் ஆகி போனாரு. இந்தியா வந்து டிராவிஸ் ஹெட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டு இருந்தப்ப அவர் டக் அவுட் ஆகி போனது வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஜஸ்பிரீத் பும்ராவோட அதிரடியான பவுலிங் தான். என்னதான் ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ல 40 ரன் கொடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் ஜஸ்பிரீத் பும்ரா கடைசியில நல்லா போட்டாரு. அதுக்கடுத்து வந்த அலெக்ஸ் கேரிய ஆகாஷ் தீப் அவுட் பண்ண ஆஸ்திரேலியா வந்து டே முடிவுல 311க்கு 6 அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் 100 ரன் ஆஸ்திரேலியா ஃபாஸ்டா அடிச்சாலும் அதுக்கடுத்து இந்தியா மலமலன்னு விக்கெட்டை எடுத்து மேட்சை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு இந்தியாவுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை ஸ்டீவ் ஸ்மித் வந்து இன்னும் 68 ரன் அடிச்சு ஆடிட்டு இருக்காரு. ஸ்டீவ் ஸ்மித்தை மட்டும் அவுட் பண்ணிட்டா இந்தியா கண்டிப்பா மேட்சுக்குள்ள போயிடலாம். இந்தியா நாளைக்கு பேட்டிங் ஆடுறதை எதிர்பார்க்கலாம்.